ஓம் சாந்தி.
நான் ஆத்மா.
நான் ஆத்மா.
உடல் என்ற மண் பொம்மைக்குள்
உடல் என்ற மண் பொம்மைக்குள்
புருவ மத்தியில் ஆத்மாவாக இருக்கிறேன்.
புருவ மத்தியில் ஆத்மாவாக இருக்கிறேன்.
ஆத்மாவிற்கு வயது கிடையாது.
ஆத்மாவிற்கு வயது கிடையாது.
உடலுக்குத்தான் வயதாகின்றது.
உடலுக்கு தான் வயதாகின்றது.
ஆத்மாவாகிய நான்
ஆத்மாவாகிய நான்
என்றும் நித்தியமாக இருக்கிறேன்.
என்றும் நித்தியமாக இருக்கிறேன்.
சாஸ்வதமாக இருக்கிறேன்.
சாஸ்வதமாக இருக்கிறேன்.
என்றும் பதினாறு போல
என்றும் பதினாறு போல
மார்க்கண்டேயன் போல
மார்க்கண்டேயன் போல
ஆத்மா நான் இருந்து வருகிறேன்.
ஆத்மா நான் இருந்து வருகிறேன்.
இப்பொழுது ஆத்ம தந்தையான ஜோதியான இறைவனை மனதில் நினைக்கின்றேன்.
இப்பொழுது ஆத்ம தந்தையான ஜோதியான இறைவனை மனதில் நினைக்கின்றேன்.
மனக்கண்ணால் பார்க்கின்றேன்.
மனக்கண்ணால் அப்பா
இனி பரந்தாமத்தில் உங்களோடு இருந்தேன்.
பரந்தாமத்தில் உங்களோடு இருந்து
பூமிக்கு பஞ்ச தத்துவங்களோடு விளையாடுவதற்கு வந்தேன்.
பூமிக்கு பஞ்ச தத்துவங்களோடு விளையாடுவதற்கு வந்தேன்.
விளையாட்டு பொம்மையான உடலில் இருக்கின்றேன்.
விளையாட்டு பொம்மையான உடலில் இருக்கின்றேன்.
உங்களிடமிருந்து ஒளி பெறுகின்றேன்.
ஒளி பெறுகின்றேன், அமைதி பெறுகின்றேன்,
அமைதி பெறுகின்றேன். சக்திகள் பெறுகின்றேன்.
சக்திகள் பெறுகின்றேன்.
இந்த பூமி அமைதி நிரம்பட்டும்.
அமைதி நிரம்பட்டும்,
ஒளி நிரம்பட்டும்.
ஒளி நிரம்பட்டும்.
உலகிலுள்ள ஒவ்வொரு உயிரும்
உலகில் உள்ள ஒவ்வொரு உயிரும்
எனது அன்பை பெறட்டும்.
எனது அன்பை பெறட்டும்,
ஆசிகள் பெறட்டும்.
ஆசிகள் பெறட்டும்,
தூய்மையாகட்டும்.
தூய்மையாகட்டும்.
சுகம் சாந்தியால் நிரம்பட்டும்.
சுகம்.
இந்த பிரபஞ்சத்திலுள்ள
இந்த பிரபஞ்சத்தில் உள்ள
படைப்புகளிடம் மனதார மன்னிப்பு கேட்கிறேன்.
படைப்புகளிடம் மனதார மன்னிப்பு கேட்கிறேன்.
அறியாமையால்
அறியாமையால்
நான் செய்த துன்பங்கள் பாவங்களுக்காக மனதார மன்னிக்க வேண்டுகின்றேன்.
நான் செய்த துன்பங்கள் பாவங்களுக்காக மனதார மன்னிக்க வேண்டுகிறேன்.
தயவு செய்து மன்னியுங்கள்.
உங்கள் அனைவருக்கும்
உங்கள் அனைவருக்கும்
நன்றி கூறுகின்றேன்.
கூறுகின்றேன்.
உங்கள் அனைவருக்கும்
உங்கள் அனைவருக்கும்
அன்பு செலுத்துகின்றேன், நேசிக்கின்றேன்.
செலுத்துகின்றேன், நேசிக்கின்றேன்.
என்னை நானே மன்னிக்கின்றேன்.
என்னை நானே மன்னிக்கின்றேன்.
நான் குணமாகி இந்த உடல் குணமாகிவிட்டது.
இந்த உடல் குணமாகிவிட்டது.
ஆரோக்கியமாகிவிட்டேன்.
ஆரோக்கியமாகிவிட்டேன்.
இந்த இல்லம் முழுவதும்
இந்த இல்லம் முழுவதும்
ஒளியால் நிரம்பட்டும்.
ஒளியால் நிரம்பட்டும்.
முப்பத்தி முக்கோடி தேவ ஆத்மாக்களே,
முக்கோடி தேவ ஆத்மாக்களே, இங்கு வாருங்கள்.
இங்கு வாருங்கள். உங்கள் வருகையால், உங்கள் பார்வையால், இந்த இடம் முழுவதும்
உங்கள் வருகையால், உங்கள் பார்வையால் இந்த இடம் முழுவதும்
அருள் நிரம்பட்டும்.
அருள் நிரம்பட்டும்.
அன்பு நிரம்பட்டும்.
அன்பு நிரம்பட்டும்.
சகல செல்வங்களும் நிரம்பட்டும்.
சகல செல்வங்களும் நிரம்பட்டும்.
இனிமையான பாப்தாதா, தேவ ஆத்மாக்களே, உங்கள் ஆசிகள்
தேவ ஆத்மாக்களே,
உங்கள் ஆசிகள்
எங்களுக்கு உதவிடும்.
எங்களுக்கு உதவிடும்.
கோபால்
மற்றும் அவரது குடும்பத்தினர்கள் அனைவருக்கும் மனதார நன்றி கூறுகின்றோம்.
மற்றும் அவரது குடும்பத்தினர்கள் அனைவருக்கும் மனதார நன்றி கூறுகின்றோம்.
அவர்கள் தீர்காயுசுடன் வாழ வேண்டும்.
அவர்கள்
வாழ வேண்டும்.
சௌபாக்கியத்துடன் வாழ வேண்டும்.
அவர்களுக்கு செல்வங்கள் செழிக்க வேண்டும்.
அவர்களுக்கு செல்வங்கள் செழிக்க வேண்டும்.
பெருக வேண்டும்.
பெருக வேண்டும்.
மனதார வாழ்த்துகின்றோம்.
மனதார வாழ்த்துகின்றோம்.
அவர்களின் ஈகை குணம், ஈதல் குணம், அதற்கு பிரபஞ்சம் வாரி வழங்கட்டும்.
அவர்களின் ஈகை குணம், ஈதல் குணம் அதற்கு பிரபஞ்சம் வாரி வழங்கட்டும்.
நன்றி கூறுகின்றோம்.
நன்றி கூறுகின்றோம்.
உங்கள் குழந்தையான
உங்கள் குழந்தையான உங்கள் சகோதர ஆத்மாவான
ஆத்மாவான ஸ்ரீராமிற்கு இருபதாவது பிறந்த நாள்
ஸ்ரீராமிற்கு இருபதாவது பிறந்த நாள்
மனதார வாழ்த்துகின்றோம்.
மனதார வாழ்த்துகின்றோம்.
ஸ்ரீராம்
ஸ்ரீராம்
பிரகாசிக்க வேண்டும்.
பிரகாசிக்க வேண்டும்.
தீர்காயுசுடன் வாழ வேண்டும்.
தீர்காயுசுடன் வாழ வேண்டும்.
கீர்த்தியுடன் வாழ வேண்டும்.
கீர்த்தியுடன் வாழ வேண்டும்.
முழு உலகத்திற்கும்
முழு உலகத்திற்கும்
ஒளி கொடுக்கும்.
ஒளி கொடுக்கும்.
சுகம் சாந்தி கொடுக்கும்.
சுகம் சாந்தி கொடுக்கும்.
வல்லமை பெற வேண்டும்.
வல்லமை பெற வேண்டும்.
மனதார வாழ்த்துகின்றோம்.
மனதார
வாழ்த்துகின்றோம்.
வாழ்க வளமாக,
வாழ்க வளமாக,
நலமாக வாழ்க, சுகமாக வாழ்க, வாழ்த்துகின்றோம், நன்றி கூறுகின்றோம்.
நலமாக வாழ்க, சுகமாக வாழ்க. வாழ்த்துகின்றோம். நன்றி கூறுகின்றோம்.
ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி.
சார் வணக்கம்.
வணக்கம்.
தங்கச்சி நல்லா இருக்காவளா?
அக்கா நல்லா இருக்காங்களா?
உட்காந்துங்க, உட்காந்துங்க.
உட்காரு, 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 உட்காரு.
சார் வணக்கம்.
சரிங்களா?
அந்த அவளுக்கு தான்.
அந்த அந்த இருக்குது.
அது ஆம்பளை, அது ஆம்பளை. இன்னொன்று தாங்க, அது உள்ள ஒரு ஆண்டு பார்த்துருக்காங்க.
ஐயருக்கு
பாத்ரூம்ல கேட்கறது.
பாத்ரூம்ல இருக்காரு ஐயர்.
ஆமா. இந்தா.
ஜோதி எந்திரி.
இந்தா.
வாங்கிக்கோ, வாங்கிக்கோ.
நல்ல
இந்த வனியம்மா பார்த்து இருக்காங்க. பாட்டிட்டாங்க.
ம் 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 ம். இந்தாங்க.
வாங்கியாச்சுல்ல? சரி, உட்காரு.
உட்காரு உட்காரு. அவ கட்டி அந்த பாட்டி வாங்கிட்டீங்களா? பாட்டி
பாப்பாக்கு.
பாப்பா.